இங்க பார், உள்ள இருக்கிறது யாராலும் சரி, 5 நிமிஷம் டைம் தரேன். கதவை திறந்து வச்சிரு. நான் பாட்டுக்கு சரக்கு எடுத்துட்டு போயிட்டே இருப்பேன்.
This is my fucking
வந்து Rash Driving பண்ணுறது வந்து பழக்கம். இது போன வாரம் கோயம்புத்தூரில் ஹைவேல நாங்கள் Rash Driving பண்ணதுனால பப்ளிக் கம்ப்ளைண்ட் பண்ணி எங்களை போலீஸ் பிடிச்சிட்டாங்க.
எங்களை ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு வந்து அட்வைஸ் பண்ணி ஃபைன் போட்டு அனுப்பிச்சு விட்டாங்க.
அவங்களுக்கு ஃபைன் போட்டு அனுப்பி விட்றப்போ நாங்கள் ஸ்டேஷன்லேருந்து வெளியே போகிறப்ப வீடியோ எடுத்தோம். வீடியோ எடுத்து நாங்கள் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணோம். இந்த மாதிரி ரோட்டில் போகிறப்ப பப்ளிக் டிஸ்டர்பன்ஸாக வீடியோ எடுக்காதீங்க, போலீஸ்க்கும் டிஸ்டர்பன்ஸாக எடுக்காதீங்க.
இந்த மாதிரி ரோட்டில் வீடியோ எடுத்துகிட்டு போகிறது, அப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இனிமேல் யாருமே வீடியோ எடுக்காதீங்க. அது வந்து எங்களுக்கு போலீஸ் அட்வைஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு அது எவ்வளோ பெரிய விஷயம்னு எங்களுக்கு புரிஞ்சுது. ஸோ பண்ண மாட்டோம், நீங்களும் இனிமேல் பண்ணாதீங்க.
நாங்களும் இனிமேல் பண்ண மாட்டோம், நீங்களும் இனிமேல் அதெல்லாம் பண்ணாதீங்க, எங்களை பார்த்து எதுவும் பண்ணாதீங்க.
எங்களை பார்த்து எது யாரும் இது பண்ண. Thank you.